ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ் மகிதர்ஷன்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர் நம்ம என்ன இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தம்ப்லைன் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து மச்சானோட
ரித்துக்கு வந்து ரெண்டாவது மொட்டை எங்க வச்சு போறோம்
ஆமாம்
மொட்டை போடு போடு
அப்படின்னு சொல்லி நீங்க
மொட்டை
போட போறோம்.
வீடியோக்குள்ள ஃபுல்லா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருக்கேன்.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போகலாம் போகலாம். இப்போதான் வந்து ட்ரெஸ்ஸே மாத்துறாரு. திருவங்கோடத்தில் நிற்கிறோம். சரி அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடுவோம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு இருக்காரு ஐயா. இவனை கிளப்பி விடுறதே ஒரு பெரிய ஒரு ஒரு யுத்தத்தையே நடத்திடலாம் போல. மேடம் கிளம்பி இங்கே நிற்கிறாரு.
எங்க ரொம்ப சிரமம்.
சாப்பிட்டு வண்டியில் வந்து உக்காந்துருக்கோம்.
எஸ்,
இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா கோயில்பட்டி போய்
இப்போ வந்து திருவேங்கடத்து திருவேங்கடம் திருவேங்கடத்துல இருக்கிறோம். கோயில்பட்டி போய் கோயில்பட்டில இருந்து எட்டயபுரம் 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 அருப்புக்கோட்டை சொல்றோம் பாருங்க, தெரிஞ்சுக்கோங்க.
அருப்புக்கோட்டம், அருப்புக்கோட்டையிலேருந்து அப் ஆமாம் எட்டயபுரம் அங்கெல்லாம் போயிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா அது வீடியோவில் அப்படியே போயில கண்டினியூ பண்ணுங்கள். ஆமாம், ஒரு ரொம்ப நாள் வருஷம் வருஷமாக நான் பிறந்து இது வரைக்கும் அங்கே போனது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறேன் நான் வந்து. இப்போ நானும் அருளும் இல்லை, என் தம் என் பையனே வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன் அந்த கோயிலுக்கு. ஸோ அங்கே போய் பார்க்கணும்னு ரொம்ப நாள் நினைப்போம், ஆனால் எங்களால் போக முடியாது.
முடியாது, ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும், போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிரும்.
ஸோ அது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி இப்போ போயிட்டு நம்ம அப்படியே பேசிக்கலாம் எதுனாலும். ரித்துக்கு வந்து ரெண்டாவது மொட்டை போடுறாங்க இன்னைக்கு வந்து.
எந்த மொத்தம்
ரெண்டாவது மொட்டை
இந்த தர்ஷன்
எந்த மொத்தம்
நம்ம மொட்டை
இந்த பின்னாடி உட்காந்து சாப்பிடுங்க.
அப்பாக்கு எந்த மொத்தம்
அப்பா வந்து பால் காய்ச்சி முடிஞ்சுன்னு மொட்டை போட்டுருவோம் நம்ம ரெண்டு பேரும், சரியா?
மொத்தம் போட்டு
இப்போ வந்து அருப்புக்கோட்டை மெயின் ரோட்ல ஏறியாச்சு. நம்ம அருப்புக்கோட்டை தான் ஓ சாரி
அருப்புக்கோட்டை மெயின்
பாதையாக. ஏய் அப்போ கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், குறை சொல்லாத பாப்பாவை.
போற சொல்றோம் தான் போற
அடி வாங்குறவன் தான் புருஷன் அப்படி சொல்லணும். அடி வாங்குறவன் புருஷன், அடிக்கிறவ பொண்ணு. ஏ ரோடு நல்லா இருக்குல்ல, போனாடி போட்டுட்டு இருந்தாங்க,
போட்டிருந்தாங்க போட்டிருக்காங்க.
நல்லா போட்டுட்டாங்க. வெயில் ஆனால் கொளுத்துது பயங்கரமா. தென்காசிலலாம் நல்லா இருக்கு, கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கு. பட் எட்டயபுரம் அந்த சைட்லாம் நல்லா வெயில் சூப்பராக அடிக்குது, நல்லா இருக்கு. இப்போ வந்து அடுத்து வந்து எங்கே போகிறோம்னு சொல்லி காட்டுறோம். ரோட்டை காட்டிட்டு வரோம் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்க. ஸோ வந்து நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், கமுதி வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இளநீ இளநீ ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு.
தச உம்பா
நான் மொத்தம் நான் வரும்போது இவ்வளோ இருந்துச்சுல.
சரி வீணா ஃபஸ்ட்டே வேறேன்னு தெரியாது. ஸோ கமாதிக்கு பின்னாடி வீடு. நடக்க விட்டுட்டு காரில் வரான் பாருங்க, எப்படி உருட்டிட்டு வரான். ஏசியில் அப்பனும் மகனும் அதனால நடக்கும். எங்கே வந்திருப்போம் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பசும்பொனுக்கு தான் வந்திருக்கோம். பசும்பொனுக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். லட்சும் ஃபஸ்ட் டைம், தர்ஷனும் ஃபஸ்ட் டைம். ஸோ இங்கே தான் ரித்துக்கு வந்து ரெண்டாவது மொட்டை போட போகிறோம் நம்ம. அப்பாட எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. இங்கே உங்களுக்கு காட்டுறோம் ஃபுல்லாக. கோயிலெல்லாம் வராதவங்க வந்து பார்த்துக்கோங்க நம்ம வீடியோவில்.
நல்லா என் போட்டு போகலாம்.
மொட்டை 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 மொட்டை
இப்போ உட்காந்தா தான் எங்களுக்கு மொட்டை ஈஸியாக இருக்கும்.
சட்டைக்கு பனியன் கட்டுப்பா. பனியன் கட்டுமா வேண்டாமா? அரிக்குமா?
கழட்டிரும் வேணாமா? ரித்து இங்கே பாரு, அத்தை பாரு, அத்தை தண்ணி
மொட்டை விழும் தம்பிக்கு
பார்க்காம பாரு மூஞ்ச. இந்த பூ வந்துருச்சு,
ஆ கொடுங்க, மாட்டி விடுங்க.
குத்தி விடு.
இந்த மாட்டி.
பொம்பளை பிள்ளைக்கு.
மொட்டை போட்டதுக்கப்புறம் திரும்ப பூ வச்சுப்போம்.
எடுங்க, அப்படியே போட்டோ எடுத்துருவோம்.
கையை பிடிச்சி கொளிச்சுமா நீ?
கூப்பிடாது கூப்பிடாது கூப்பிடாது.
சரிம்மா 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 ஐயா. சரியா சரியா சரி.
என்னம்மா தர்ஷா இன்னும் மாப்பிள்ள அழுகுறான். நீ அழமாட்டல்ல? ஆ
கூப்பிடாம அமைதியா இருங்க நீங்க.
அப்படிதான்.
அடுத்த முறை தான் ரொம்ப பண்ணுவான். அவ்வளோதான் அவ்வளோதான்.
முதல் மணி இப்படி இல்லையில.
முத மட்டைக்கெல்லாம் இருக்க மாட்டான். இதுக்கப்புறம் தான் ரொம்ப. உட்காருங்க உட்காருங்க.
அத்தை பிபி அத்தை பிள்ளை எங்க இருக்கு?
முன்னாடி பரவாயில்லையே. சரி சரி சரி.
ரித்து ரித்து கொடு கொடு. மாப்பிள்ளை மொட்டை ஆயிட்டான்.
புது ட்ரெஸ்ஸு புடிங்க. அம்மா அப்படியே காலை
எங்க வீட்டுல இருக்குது.
அதான்
தெரியல மாப்பிள்ளை மண்டை தொடச்சு பத்தியா?
ஏய்
அவளை மாட்டேங்க பாரு. இல்லைடா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைடா, ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லைடா.
ஒண்ணும் பண்ணலப்பா.
எப்படியும்
எதுவும் இது இல்லையே.
இல்லை, எதுவுமே கிடையாது.
வாங்க வாங்க போ ஸ்கூலில்
அவ்வளோதான்.
என்னம்மா என்னம்மா ஆறு
வா,
அங்கே போ.
சரி இல்லப்பா, ட்ரெஸ் தான்ப்பா போடுறாங்க.
டேய் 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 ரித்து
கையை கொடு.
வா. இந்த அதான் இங்க வந்துக்காங்க.
ம் வச்சு போடுங்க.
ரைட் ரைட். மாலைலாம் வேணாம்ப்பா எங்களுக்கு.
இரு இரு போடு போடு.
இங்க பாரு, கையில பாரு.
அத்தை அத்தைக்கு
மெதுவா போடு.
ம்
பெருசாக தான் இருக்கு,
இந்த கை
பெருசாக தான் இருக்கு. அது போட்டுக்கலாம் வளர வளர. மெதுவா மெதுவா, கம்பி இருக்கு.
அத கை வச்சிருக்கேன்.
இல்லை மொட்டை மண்டையா மறைக்காதல.
இங்க பாரு. ஏய் இந்த, ஏய் இந்த பாரு. ஏய் இங்க பாரு. இந்தா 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 இந்தா.
அத்தைக்கு மட்டும் கூட என்னம்மா போட்டுங்க ஐயா, போட்டுங்க ஐயா.
கொடு பூ.
ஆ பூ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ நல்லா இருக்கே.
அந்த பூக்கு போய்
ம்
சரி
அதான் நீ போட்டு விட்டு.
மாலை போடு. இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏ மாலை எப்ப ரித்துக்கு போட போகுது.
இங்க வா.
ரித்துக்கும் உனக்கும். ரச நீ நீ
ரித்துக்கு போடு,
ரித்துக்கு போடு.
ரித்துக்கு போட்டு விடு.
இந்தா
நீ போட்டு விடு.
நீ போடுங்க மாதிரி.
புடி மாப்பிள்ளைக்கு புடி, ரெண்டு கையில புடி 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 புடி.
ரெண்டு கையில போடு, ரெண்டு கையில போடு. சரி போடு போடு, அப்படியே போடு. அவன் கட்டிடுவான் அன்னைக்கு.
கட்டி மேளம் கட்டி மேளம்
சந்தனா சந்தனா சந்தனா.
இந்த மாதிரி ரித்து போடுங்க, நீனும் போட்டுருங்க.
கட்டி மேளம் கட்டி மேளம் கட்டி மேளம் கட்டி மே
ரெண்டையும் போட்டுருவா அப்படியே.
ரெண்டு
ம்
நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மருதுடையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். நில வச்சு வரவே இல்லை. ஸோ இந்த வழியில தான் காலையில் போனோம், கும்பிட முடியல. சாயங்காலம் வரும்போது சாமி கும்பிட்டுட்டு
ஸோ கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
ஓகே.
உடனே பேக்கெல்லாம் ஏற்றிட்டு இப்போ தென்காசி போகிறோம். ஏன்னா தம்பிக்கு ஸ்கூல் ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு ஸ்கூல் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் உனக்கு நிறைய ஹோம்ஒர்க் வேற கொடுத்து விட்டுட்டாங்க.
ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. லீவு நாளைக்கெல்லாம் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணாமல் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க.
இப்போ வந்து இவிஎஸ் புக்கெல்லாம் கொடுத்து விட்டாங்க மொத்தமாக.
அப்படியா? ஸோ அதனால் ஊருக்கு போயிடுவோம், நம்ம இங்கே படுக்கவும் முடியல, இதெல்லாம் தூங்கவே இல்லை விடிய விடிய. ஸோ அதனால் அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பூனைக்குட்டி அங்கே வருது, அழகா இருக்கு.
அதனால் இப்போ ஊருக்கு தென்காசி கிளம்பிட்டு இப்போ தான் வந்தோம். வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே உடனே வண்டி அமர்த்த கூட இல்லை, அப்படியே நம்ம தென்காசி போயிடுவோம் அப்படின்னு.
கிளம்பியாச்சு. சார்ஜ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
சார்ஜெலாம் பையில தானே இருக்குது எல்லா சார்ஜரும்.
இருக்கா?
ஆமாம், நைட்டே எடுத்து வச்சிருக்கேன் ரெண்டு மூணு சார்ஜர் எல்லாத்தையும்.
ஓகே, அப்போ ஓகே.
ஓ சார்ஜர் உள்ளே தானே ஏறிச்சு, எடுத்துட்டேன் எல்லாம்.
ம்
ஸோ அதனால் அப்படியே நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறையாக உங்களுக்கு
அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். உங்களோட Laksharul.
பாய்.
பாய்.